அதாவது அஜித்துடைய 64வது படம் நவம்பர் முதல் வாரம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த படத்தை தயாரிக்க போகிற அந்த தயாரிப்பு தரப்புலையும் நம்ம பேசணும். அவங்க வந்து அதுதான் அவங்க வந்து பிளானில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனநாயகனுடைய அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்த பிறகு இதனுடைய அறிவிப்பும் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி விஜயுடைய போட்டியாளராக அஜித் இருந்தார். அது விஜய்னு ஒருத்தர் இருந்ததுனால தான் இவருக்கே இவ்வளோ பெரிய ஹைப்பு. இன்னைக்கு விஜய் அரசியல் விட்டு போனதுனால அஜித்தை வைத்து படம் எடுப்பதற்கு தயாரிப்பாளர்களே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை இவங்க தேடி போகிறாங்க. எந்த தயாரிப்பாளரும் அஜித்தை வச்சு படம் எடுப்பதற்கு தயாராக இல்லை. என்னன்னா, நீங்கள் கேட்குற சம்பளத்துக்கு நாங்கள் படம் எடுத்தால் எங்களுக்கு லாஸ் வரும்ட்டு எல்லா பெரிய நிறுவனங்களுமே விலகிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், அவர் வந்து அஜித்துக்கு நண்பர், அவரோட தொடர்புல இருக்கிறவர். வேறு வழி இல்லாமல் அஜித்தினுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக அந்த படத்தை அவர் எடுக்கிறார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.